ஒரு கல்யாண வீட்டுக்கு காட் கொடுக்க போறோம். என்ன காட்டும் கொண்டு ஆள் போகுது. எல்லாம் வந்துட்டு பியர் செய்யற கம்பெனி தென்னந்தோப்பு பாருங்க. இங்க வந்து அப்படியே கதைக்கிற நீங்க நீங்கள் அப்படியே கீழே தான் வந்து போவீங்க. நாங்கள் வந்துட்டு வளர்ந்து கொண்டு தான் போவோம். பயமாக கடை உருண்டு உருண்டு விழுந்தாலும் மேலே வந்து போகுது அப்படியே. கல்யாண அலுவலம் ஓடி திரிஞ்சது சரியான பிஸி. நிறைய நேரம் கழிச்சு சாப்பிட்றது பாய் சொன்ன மாதிரி நிறைய சாப்பிடக்கூடிய மாதிரி. இது ஹைதராபாத் பிரியாணி. இது வாயை விட்டு பிரியத்தான் வந்து மனம் இல்லாம. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். உங்களோட பேரை சொல்லணும்.
நான் ரஷ்மி.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் வளமை போல வந்து சொல்லுவோம், வீட்டை தான் வந்து நிற்கிறோம்ண்டு. இன்றைய இந்த காணொலியில் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாய், இது எந்த இடம் பாய்?
குருநாகல்.
குருநாகல்ல வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு என்னோட வந்தவங்க எல்லாருமே வந்து வீட்டை போயிட்டினோம். அப்போ என்ன வந்துட்டு பாய் தான் கொண்டு விட போகுது வீட்டை. அதாவது வந்து வீட்டை என்ன அன்றாபுரத்துக்கிட்ட கொண்டு விட போறீங்க என்ன பாய்?
ஆமாம்.
அன்றாபுரத்துக்கிட்ட வந்து விட போறாரு. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா குருநாகல்ல வந்து நிற்கிறோம். சின்ன ஒரு அலுவலாக வந்து நிற்கிறோம். என்ன வந்து விட்டு போயிட்டினோம். அப்போ நான் தனியாக தான் வந்து இரவுமே வந்து ரூம் எடுத்து நின்றது. அப்போ இன்றைய தினமுமே வந்துட்டு தனியாக தான் நிற்கிறேன். அதாவது வந்து என்னோட பாய்க்கு என்னோட தனியாண்டு சொல்லல, என்னோட பக்க பலமா வந்து பாயை நிற்கிறேன். பாயை வந்துட்டு அஞ்சு பேருக்கு சமனா நிற்கிறார். என்ன பாய்,
ஆ ஓகே.
அப்படித்தானே?
ஓ அப்படிதான்.
அப்படித்தான் வந்து இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொன்னா இன்றைக்கு நாங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு காட் கொடுக்க போறோம். என்ன பாய், கல்யாண வீட்டுக்கு காட் கொடுக்க போறோம்.
ஓ
யோசிக்காதவங்க பாய்க்கு தான் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி பாய்க்கு இல்லைன்னு
லாஸ்ட்டாக சொல்லுவோம் நாங்கள் அது. யாரு யாரு கல்யாணம்னு.
ஓ லாஸ்ட்ல வந்து சொல்லுவோம். ஆமா, இன்றைக்கு நாங்கள் கார்டு கொடுத்து கொண்டு தெரியும். அதாவது சின்ன ஒரு வேலையை நாங்கள் முடிக்க கொடுத்துட்டு இப்போ நாங்கள் ஃப்ரீ டைம்ல வந்துட்டு கார்டு கொடுக்குறாங்கன்னு போறோம். அந்த கல்யாணம் நாங்கள் யாருக்குன்றதை புற சொல்லுவோம். எனக்கு இல்லை என்ன பாய், எனக்கும் இல்லை.
இல்லை, எனக்கும் இல்லை.
வீடியோ பாக்குற ஆக்களுக்கும் தெரியாது.
கன்ஃபியூஸ் ஆகி நாங்கள் கார்டு உங்கள்கிட்ட தானே தந்தேன், பின்னுக்கு வச்சுப்பேங்க.
ஓ இங்க பாயில் கிடந்த காட்டை காணீங்க. ஓ இங்க பாருங்க, காட்டுமே வந்து பேக்கோட இருக்கு. இங்க இங்க பாருங்க, பேக்கோட வந்துட்டு காட்டு இருக்குது. இங்க பாருங்க, காட்டுமே எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து இப்ப காட்டு கொடுக்குறாங்க. இங்க போறோம் குருநாகல்
நாங்கள் இப்போ போகிற மாவட்டத்துக்கு ஆ
மாவட்ட கமல் மாவட்ட கமலுக்கு வந்துட்டு போறோம். இங்க பாருங்க, காட்டெல்லாம் வந்து அடிச்சு பேக் பண்ணி வச்சிருக்கு. இங்க பாருங்க, wedding கார்டு வந்துட்டு வச்சு கிடக்குது. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு ஊருக்குமே வந்து போகணும் வேண்டாம். ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு நான் இந்த ஊர்ல வந்து இல்லை. அதாவது வந்துட்டு அம்மாக்கள் வந்து அங்கே தனியே நல்ல மழை பெய்யுதாம். மற்ற வந்துட்டு வீட்டு ஃபுல்லாக தண்ணியாம் பாய்.
பருத்தி சொல்கிற
ஓ பருத்தித்துறை வழியில எங்கண்ட வீட்டுக்கு வழியில ஃபுல்லா வந்துட்டு வெள்ளம் நிற்கிறதா. நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டிருக்கேன்னு அம்மா இப்போ எடுத்து சொன்னா கவனமா வான்னு சொல்லி இப்போ நான் தனியே தானே எங்களை அனுராதபுரத்துக்கு அங்கே போகணும். ஓகே, வேலைக்கு போகணும்னு சொன்னா இரவு ஆகிற கடையில் போயிடலாம். அப்படி இல்லாட்டி இரவு போனால் கொஞ்சம் பயம் தானே. என்ன எனக்கு பயம் இல்லை பாய், கொஞ்சம் தூரம் தானே, அதால கொஞ்சம் பயம் எனக்கு.
சரி, ஓகே, தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க.
ஓ
வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓ ஏகத்தீலாயே.
இப்போ நாங்கள் போகிற இடங்களையுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கண்டினியூவாக காட்டி கொண்டு வரோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்த்துருக்கோம். நல்ல ஒரு வீடியோவாக வரும். நேற்றுமே வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் கடையில் எல்லாம் சாப்பிட்டாங்க. அதே போல் வந்து இன்றைக்குமே வந்து நாங்கள் நல்ல ஒரு கடையெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோம் சாப்பிட்றாங்க. பாயமேன்னு சொன்னார், இந்த கடையில் சாப்பிட்டா விட்டுட்டு போவோம் மெம்பர், அது அங்கேயே ஒரு வேலையை செய்ய சொல்லி தான் மெம்பர் வந்து பாய் சொன்னவர். அப்படித்தானே பாய் சொல்ல சொன்னீங்க?
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக சாப்பாடு ஸ்பெஷல்.
ஆமாம், அப்படித்தான். அப்போ ஓ ஸ்பெஷல் சாப்பாடு ஒன்று இருக்கு. மற்ற வந்துட்டு பாயிண்ட் ஒரு பைக்குமே வந்து போடணும்னு சொன்னீங்களே, அது நாங்கள் ஒரு வீடியோ வந்து தனியாக வந்து பதிவு செய்வோம்.
ஆ
அந்த பைக் வந்து வேணும்னு சொன்னால் நீங்கள் பாயோட தொடர்பு கொண்டு வாங்கலாம். அந்த டூ ஹண்ட்ரட்னு சொல்லி ஒரு பைக் வந்து ஆள் வச்சிருக்குது. அந்த வீடியோ வந்து நான் புறம்ப அவங்களுக்கு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே வந்து தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ நாங்கள் போகிற அலுவல், அதாவது வந்து இந்த wedding கார்டு கொடுக்குறாங்க போகிறோமே, wedding கார்டுக்கு பாய் வந்து எங்களையும் சொன்னேன் wedding வாங்கணும், இல்லை சாப்பிடலாம் இருக்கும் சாப்பிடலாம்னு. ஆனால் யோசிக்க தானே வேணும் என்ன பாய், பருத்துறையிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பெட்ரோல் அடிச்சு இங்கே வந்து சாப்பிட்டு போகிறோம்னா பதினாறாயிரம் ரூபாய் பெட்ரோல் வேணும்.
ஆ
அதுல என்ன wedding கார்டு கொடுக்கணும்,
இல்லை, சாப்பாடு ஃப்ரீ.
சாப்பாடு ஃப்ரீ. ஓகே, அது விளங்குது. நாம wedding கு வந்து வீட்டை போகணும் இல்லை.
ம் ஓய், ஒரு எண்ணாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சு வந்து போயிடலாம்.
ஆமாம், அதுக்கு பாய் தான் வந்து ஃபுல் செலவும் செய்கிறேன்னு சொன்னவர். பிரச்சனை இல்லை, நாங்கள் வாரண்டா வரலாம். அதை நாங்கள் புற யோசிப்போம். இப்போ நாங்கள் காட்டுகளை வந்து ஒவ்வொரு வீடாக வந்து கொடுப்போம். பாருங்க, இதான் வந்துட்டு பியர் செய்கிற கம்பெனி.
ஹனிகன் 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 பியர்.
என்ன பாய்? கணிக்கன் பியர் செய்கிற கம்பெனி. வீடியோ பார்க்குறாங்களே என்னமெண்டா வரப்போ என்ன குடிக்கிறார்கள்டா பியர் எடுப்போம். வாயில அந்த பழக்கம் ஒன்றும் இல்லைன்னு வாய்க்கு அதுகள் சரி வராது. இப்போ நாங்கள் நல்ல ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு இடத்தால தான் வந்து போய் கொண்டிருக்கோமே.
ஓகே, நல்ல ஹோட்டல் ஒன்று எடுக்கணும், நல்ல ஹோட்டல் ஒன்று எடுக்கணும்.
ம் ம்
அடிங்க வீடியோ இந்த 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 பென்ட்ரிக்கு
ஆ பெண்ல இருக்கு நல்ல ஒரு ஹோட்டல் ஒன்று வருதாம்.
இந்த மேலே ஒரு
ஓ ஓ ஓ இங்கே பாருங்க, நல்ல வடிவான ஹோட்டல் ஒன்று இருக்கு நெஞ்சு.
எப்படி எங்கே எப்படி ஷூட் பண்ணுங்க இதை?
ம் இங்கே பாருங்க,
கேட் கேட்
நல்ல ஒரு ஹோட்டல் ஒன்று வருது. வாவ், எங்கே போகிறீங்க?
கஸ்தூரி வில்லா
நல்லா இருக்குண்ணே. முஸ்லீம் ஹோட்டல் என்ன?
பார்த்தீங்களா?
ம் ம் சிங்கம் எல்லாம் நிற்கிறேன் குதிரை. இப்போ நான் போகிற ரோட்டு இது குருநாகல்,
குருநாகல் கண்டி ரோட்
குருநாகல் கண்டி ரோட்டுக்கு தான் வந்து போகிறேன். இப்போ மூன்று இடத்துல வந்து காட் கொடுத்துட்டோம். இப்போ மிச்ச இடங்களுக்குமே வந்துட்டு காட் கொடுக்குறாக்கு தான் வந்து போய் கொண்டிருக்கோம். இந்த பக்கம் கூடுதலாக வந்து மேலே பிரதேசம் தானே பாய், ஃபுல்லாக வந்துட்டு மேலே பிரதேசங்கள் எல்லாம் வந்து இருக்குது.
ஃபுல்லாக மலை பிரதேசம்.
இப்போ நாங்கள் நேராக போகிற ரோட்லேயுமே மேலே தான் வருது. அப்படியே முகில் வந்து மறைக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதையுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ரோட்டில் பார்க்க போனால் இங்கே பாருங்க, அப்படி பார்க்க கிட்ட வாரமாக கிடக்கா, நான் கிட்டே இல்லை, அது தூரத்துலாம் கிடக்கு. என்ன
கொஞ்சம் முன்னுக்கு எடுக்கல நல்ல வீடியோ.
ஓகே, நாங்கள் அங்கால போயிட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். என்ன எங்கள் இடத்துக்கும் இதுக்கும் அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது.
நல்ல கூல் கிளைமேட்.
ஓ நல்ல ஊர் கிளைமேட், மழை இல்லை, ஆனால் கொஞ்சம் மப்பு மாதிரி இருக்கு. என்ன
மழை இல்லை இன்னைக்கு, மழை கிளைமேட் மாதிரி.
ஓ ஓ ஆமாம். வாய் பாருங்க, பதினெட்டு வயசுல வாகனம் ஓட துவங்கினவர் இது வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறார். என்ன எல்லாத்துக்கும் காரணமே. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, தென்னந்தோப்பை பாருங்க. இங்கே இஞ்சி ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பை. எங்கெல்லாம் தோட்ட பக்கம் தான் கூட கொச்சு கட்டி கொண்டு போகிறாங்க. இஞ்சி நல்ல வடிவான இடங்கள். என்ன ஓகே, இப்போ நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போமே. மலைகளை பாருங்க, கொஞ்சம் பிரதேசத்தை பாருங்க எப்படி இருக்காங்க. வாவ், நல்லா இருக்கு. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு வீடியோ பார்க்குற நீங்கள் அன்னைக்கு பார்த்துருப்பீங்க, ஒரு காரண வீடியோ வந்துட்டு நான் போட்டேன். நான் அதை பார்த்துட்டு வந்து நிறைய மக்கள் வந்துட்டு கால் பண்ணி என்ன விலை எப்படி அதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்கன்னா, வாங்குற நீங்களா இருந்தால் கால் பண்ணி கதையுங்கோ. மற்ற வந்துட்டு சும்மா தேவையில்லாமல் கதைக்கிறதா இருந்தால் வந்துட்டு நீங்கள் எடுக்க வேண்டாம். உண்மைக்கு வந்துட்டு அப்படிதான் வந்து நிறைய பேர் எடுத்து போட்டு தேவையில்லாத கதைகள் வந்து கதைக்கணும். அப்புறம் வந்துட்டு எங்களோட வீடியோ பார்த்து அதுக்கு தேவையில்லாத கமெண்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்துட்டு வைக்காதீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் கூடாது.
கல்யாணம் கணக்கு கல்யாணம் செல்லு குருநாயில் ரெண்டு வேலை செஞ்சு
சம்மந்தம் இல்லாமல் எல்லாம் கமெண்ட் பண்ணினோம், அதெல்லாம் டூ மச். அது இருக்கட்டும், எங்களுக்கு வந்துட்டு நன்மை தான் கிடைக்கும். அதால் நீங்கள் எல்லாம் வந்து அப்படியே கதைக்கிற நீங்கள் நீங்கள் அப்படியே கீழே தான் வந்து போவீங்க.
ஆ
நாங்கள் வந்துட்டு வளர்ந்து கொண்டு தான் போவோம்.
சொல்லலையா?
எந்த வித இதுவுமே இல்லை. நிறைய பேர் என்ன தான் போட்டாலுமே நல்ல ஒரு பேட் கமெண்ட் பண்ணுறார்கள் வந்து இருக்கணும். அது வந்துட்டு உங்களுக்கு தான் கூடாது.
சல்லு அங்குல எல்லாம் போன குழப்பமா இன்றைக்கு சல்லி எடுத்து எம்பசியில் போய் எம்பசியில் கேட்காம இப்போ
நல்லா வளரணும்னு யோசிங்கோ, மற்ற விழுத்தோன்னு சொல்லி யோசிக்காதீங்க, அது உங்களுக்கு கூடாது. ஓகே, இப்போ பரவாயில்லை, செய்கிறத செய்யட்டும்.
சல்லி கொடுத்தா வேற சும்மா வேற விசா சும்மா தானே கொடுக்குது.
நாங்கள் இப்போ வந்துட்டு அங்கால போகிறோமா.
விசாசுக்கு என்ன டக்கு நான் எனக்கு அடிச்சா நேரத்துக்கு அவன் போன் வேலை செஞ்சுட்டு வாப்பா. அதுக்கப்புறம் சல்லி எனக்கு சல்லி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்தேன். அது
ரோட் பிரிஞ்சு போகுது, மேலே ஒன்று போகுது, கீழே ஒன்று போகுது. பள்ளத்தை பாருங்க.
எங்கே பாய் வந்தாச்சு இடத்துக்கு.
போன இன்னும் கொஞ்சம் மேலே போகணும்.
இங்கே பாருங்க எதுக்கால போக போகுது காரண்டு இப்போ வள்ளத்துக்கால போகுது கார். இங்கே பாருங்க கார் எதால போக போகுதுண்டு இப்போ மேலே ஏற போகுது கார். எங்க அந்த கார் இப்படி ஏறுமோ பாருங்க உங்க கார்கள். இதுக்கே ஒன்றும் ரோட் போட்டிருக்காங்கல்ல
இதோட தான் போகிறேன்,
ஆ
இதோட தான் போகிறேன்.
ஆ இந்த வீட்டு தான் இப்போ கார்டு கொடுக்க போறார் பாய். இல்லை வீடு
இந்த ரோடு நினைக்கிறேன், என்ன ரோடு
கொடுத்துட்டு வாங்களேன்.
இதால் போயிடலாம் நினைக்கிறேன்.
போயிடாதே, நியூட்டனில் போகுது பின்னால் நியூட்டனில் கார். பயமாக கடை உருண்டு உருண்டு விழுந்தாலும் இப்போ போகாது தானே. என்ன கேமராக்கு போட்டு போங்க பார்ப்போம். கார் கொடுக்குறால பார்ப்போம். இங்கே பாருங்க பாய், இந்த காட்டை காட்டிட்டு போங்க பாய். இங்கே பாருங்க காட்டும் கொண்டாள் போகுது. வா இங்கே பாருங்க காட்டும் கொண்டாள் போகுது. வெட்டிங்குக்கு கொடுக்குற காலத்தான் விட்டது. சம்பளத்தை கொடுத்து இன்னைக்கு காட்டு கொடுத்துட்டு வாண்டு. சரி ஓகே வந்து காட்டை கொடுத்துட்டு வரட்டும். நான் கொஞ்சம் நேரம் இருப்போம். ஆனால் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏசி இல்லாட்டியுமே நல்லா கொஞ்சம் கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது என்ன பார்க்கல.
ம்
நல்ல ஒரு குளிர்மையான இடமா இருக்குது. இப்போ பாய் வந்து கொடுத்து போட்டு வரட்டும். நாங்கள் அங்கால போயிட்டு வந்து மதியம் சாப்பிடுவோம். எல்லாத்தையும் உங்களுக்கு கண்டினியூவாக நாங்கள் காட்டுறோம். இப்போ வந்து பாய் காட்டு கொடுத்துட்டு வரட்டுமே. அப்படியே ஒரு மேலே பக்கமாக தான் நிற்கிறோம். இடத்தை பார்த்தா தெரியும் என்ன ஒரு தூரம் வந்து வேற கொஞ்சம் மேலே வந்து போகுது அப்படியே பாது. பாய் வந்து காட் கொடுக்க போகிறார். இங்கே பாய் காட் கொடுக்க போகிறார். நல்ல ஒரு கொண்டாட்டம் தான் போல பாய் இந்த வீட்டை. இங்கே வாங்க, இதெல்லாம் வந்து மழை டைமில் வந்துட்டு நிறைய தண்ணியெல்லாம் நிற்கும். வேணா இங்கே பாருங்க, தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது. அங்கே தண்ணி வந்துட்டு ஓடிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க தண்ணி ஓடிட்டு தான் இருக்கு. சரி கொஞ்சம் பேருக்கு காட் கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் ஃபைனலாக ஒரு இடத்துக்கு இறங்குறோம். எதுக்கால போகுதுன்னு பாருங்க கார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே இங்கே
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். உங்களுக்கு டிஸ்டர்ப் தெரியா? எங்கே தெரியா?
இங்கே பாருங்க
நான் தூங்கிட்டேன். ஆ சரி, உங்களுக்கு கோல் அடிச்சதோட நானாண்ட கோல் வருது.
இங்கே போகுது. எல்லாம் பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் காருக்கு தேவையான சில சில பொருட்கள் வந்து வாங்குறாங்கன்னு போனாங்க. இப்போ ஃபைனலாக வந்து எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வாங்கி மற்ற வந்து கல்யாண வீட்டுக்கு காட்டு கொடுக்க போனாங்க. உண்மைக்கு வந்து அவன் வீட்டில் நான் போனதில் சாப்பிட்டு சாப்பிட்டு களைச்சி போனோம். என்ன பாய் நல்ல ஒரு கவனி போட விட்டுச்சுன்னா இப்போ லேட் ஆகிட்டு நாங்கள் வேற இப்போ காட்டுல கொடுக்கணும். கல்யாண அலுவலாம் ஓடி திரிஞ்சது சரியான பிஸி. என்ன பாய் அதால வந்து நானும் பாய் வந்து இன்றைக்கு சரியான பிஸி. ஏன்னா கல்யாணம் வீட்டுக்கு எங்களை தான் விட்டு கிடாக்கு, சரியோ காட்டு கொடுக்குறாக்கு. அதால வந்து காட்டுல கொடுத்துட்டு லேட் ஆயிட்டுது. என்னமத்தான் வந்து எங்க மதிய சாப்பாடை வந்து நாங்கள் சாப்பிடணும். அதாவது வந்து மகாராணி ரெஸ்டாரண்ட் சொல்லி ஒரு ஒரு இருக்கு என்ன ஐயா, இப்போ அங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்
ஒரு பிரியாணி வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டை வழுக்கிற போகிறேன். தனியாக தான் வந்து போக போகிறேன். முன்ன முன்னம் வந்து தனியாக நான் போகிறேன். அதுவும் மாமாக்கள் ஒருத்தரும் இல்லாமல் தனியாக வந்துட்டு போகிறேன். அப்போ இந்த பயணம் அப்படி இருக்குமோ எனக்கு தெரியலை, நல்லபடியாக அமையணும். அப்போ நாங்கள் வந்துட்டு வழுக்கிட போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு மறக்காமல் எல்லாருமே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா தனியாக தான் வந்து இவ்வளோ நாள் நான் வீடியோ வந்து ப செஞ்சு கொண்டிருக்கேன். பாயுமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறேன் எங்களுக்கும். எங்களை பார்த்தா தெரியும், ஒரு சிக்னல் கிட்ட வந்து நிற்கிறோம் நாங்கள். இந்த பெரிய ஒரு மிஷின் ஒன்று நிற்கிது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறாங்க. எத்தனை கிலோமீட்டருக்கு பாய்?
சாப்பிட போய் இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர் போகணும்.
ஃபைவ் கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் போகணும். இப்போ நாங்கள் சாப்பாடு கடைக்கு ஒரு கிட்ட கிட்ட போயிட்டு நாங்கள் பார்ப்போமே அப்படி சாப்பாடு சொல்லி நேராக போய் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாப்பிட்றாக்கணி போகிறோம். இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு ரெண்டு. இன்னும் வந்து சாப்பிடையில சரியான பிஸி என்ன பாய் நாங்கள் இந்த கார்டு கொடுக்க போனது சரியான பிஸியாக போயிட்டுது.
பட்ட பிஸி.
இப்போ நாங்கள் சாப்பிட்றாங்கன்னு இப்போ தான் வந்து போய் கொண்டிருக்கோம். இன்னும் வந்து சாப்பிட்ற பிளான் இல்லை. ஒரேடியாக நாளைக்கு சாப்பிடணும்னு யோசிக்கிறேன் நான். என்ன மாதிரி பாய் உங்களோட பிளான்?
ஆ எல்லாம் முறையடிக்கு சாப்பிட்டா லேசாகி நாளைக்கு சரி.
ஆமாம், நாளைக்கு சாப்பிட்டா சிலவும் கொஞ்சம் குறைஞ்சா போயிருமே.
ஆ
வாய்ப்பு என்ன கேட்கணும்னா இந்த மலையில ஏறுவோம் ஒன்று
மலையை காட்டலையே நீங்கள்.
மலையை காட்டுறதுக்குள்ள மேலே போட்டு
குளத்தை பார்த்தீங்களா எப்படின்னு?
வா குளத்தை பாருங்க.
வா, what nice. அன்னைக்கு மலை மலை அங்கால போய்த்து மலை விளங்கும்.
ம்
இப்போ பார்ப்போம்.
என்னண்டு பாய் வா குளத்தை பாருங்க. குளம் தான் படிவ.
இது குளம்,
இது கரை,
இது லேக்.
குளம் கரை. ஓகே, நாங்கள் சாப்பிட போயிட்டு பார்ப்போம். இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. மணியா கிடக்க நஞ்சு. ஆ சரி போன் உடஞ்சிச்சு. இங்கே வேற இடங்களை பாய் இந்த ஓட்டத்துக்கு தான் காசு.
பாருங்க இடம் இடத்தை பாருங்க. என்ன என்ன கல்
எத்தனை மரத்தை பாருங்க. ம் மரங்களை பாருங்க. ஒரு காஞ்ச மரம் மாதிரி இல்லை இடம் கிடக்கு. என்ன போலீஸ் ஐயாவும் நிற்கிறாரு. Wow, what a nice. ஓ குளத்தை பாருங்க, தாமரை குளம். இது பூத்திருக்க வடிவா இருக்கு.
திரும்பி வரக்குள்ள போக்கும்.
அப்ப
திரும்பி நாங்கள் வருவோம் தானே நெக்ஸ்ட் டைம், நெக்ஸ்ட் மந்த் அந்த டைம் பூத்திக்கும்.
அப்ப வருவோம். ஓ ஓ பாய்க்கு நாளைக்கு கல்யாண வீடு.
இன்னைக்கு வந்து பாய்க்கே கல்யாணம் சரியோ, அப்போ கல்யாணம் முடிச்சு கொண்டு போக முடியும் யோசிக்கிறோம்.
சாப்பிட்டே பேசிடுவோம்.
சாப்பிட்டு போக மாட்டேன். என்ன பாய், என்ன சாப்பாடு கல்யாணம் வீட்டுக்கு?
ஓ, நல்ல ஒரு பிரியாணி பிரியாணி
பிரியாணி எல்லாம் செய்யற மா நாலு மாடு உண்டா போடினா வேணாம்
மட்டன் சிக்கன் எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கு. நாளைக்கு ரெண்டா சாப்பிடலாம் தான். நான் என்ன செய்யறேன்னு என் கிடக்கு. சரி, பாயிண்ட கல்யாணம்னு சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து பாயிண்ட மனுஷன் வந்து பக்கம் குழம்பிடுவாரு.
ஆமாம் ஆ பிள்ளை பிள்ளை
பிள்ளை இல்லை, அது சட்டியான புள்ள, கட்டம் புள்ள. அதனால வந்து நாங்கள் உண்மை சொல்லுவோம், பாயிண்ட
அண்ணன் மகன்
அண்ணன் மகனுக்கு தான் வந்து கல்யாணம். அதனால தான் வந்து நாங்கள் கார்டு கொடுத்துட்டு இருக்கோம். சரி, ஓகே, இப்போ கார்டெலாம் கொடுத்து போட்டு நாங்கள் இப்போ கடைசியாக வந்து சாப்பிடுக்க என்ன சந்திப்போம். பாத்தியா சொன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கே பாருங்க என்ன காட்டுக்கோ பாய். இன்றைக்கு வந்து மகாராணி வந்து சாப்பிட வந்திருக்கா. நாங்கள் உள்ளே போய் சாப்பிடுவோம் வாங்க. அப்படி வாங்க
மேலவும் தம்பி மேலவும்.
மகாராணி.
ம்
ஓகே, பாத்தியா சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு மேலே போவோம் சாப்பாடு. ஓகே, வில்லேஜ் எப்படி கண்டு பாருங்க, கண்ணாடி கண்டு வந்தாச்சு. மேலே ஒரு மேல் மாடலாம் வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு ஃபோட்டோஸ் அப்படி எடுக்கலாம்,
சிக்கன் பிரியாணி ஹைதராபாத் சிக்கன் இருக்குது
ஃபோட்டோ வந்துட்டு செய்யலாம். இதில் வந்து பாய் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம்.
தம்பி.
ஓய்
ஹைதராபாத் சிக்கன் நல்ல மனது.
அப்படின்டா
ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி ஏக இல்லை மசாலா வெடிது சராகுது ஸ்பைசியாக வேணும் உனக்கு?
Hyderabad spicy.
கடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படிதான்.
கறிக்கு இல்லைடா, ஸ்பைசிண்டா கொச்சிக்க கொச்சிக்க போடுறது.
கொச்சிக்கா வாங்க என்ன? ஓகே.
ஸ்பைசி நல்லமா ஸ்பைசி.
ம் என்ன ஆர்டர் பண்ண போகிறீங்க?
இதெல்லாம் கோலம் எடுத்து என்னன்னா ஒரு லூசிங் வந்து கிளியர் பண்ணி சொல்லி
சாப்பாடுக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்றாங்க ஏதாவது என்ன இடம் பாய் இது?
குருநாகல்.
இந்த இடத்த பார்த்துனீங்களா பாய்?
ம்
இங்கே வாங்க, இங்கே அதெல்லாம் பாருங்க,
நல்லா இது
நல்லா இருக்கு. நல்ல செட்டப்ல வந்து உள்ள லைட் எல்லாம் போட்டு செஞ்சுக்காங்க. என்ன இடத்த பார்த்தீங்களா பாய்? நான் நினைச்சேன் கண்ணாடி பக்கம் கையை பக்கம் கண்ணாடி எனக்கு தெரியல. சாப்பாடு இன்னும் வர இல்லை. உங்க உள்ள போய் போட்டோ எடுக்க போறீங்களா?
நீங்கள் போங்க.
நான் எடுப்போம், தான் கட் பண்ணுங்க, வீட்டுக்கு போட்டோ எடுப்போம். சாப்பாடு வந்துட்டு
ඊට පස්සේ ෆ්‍රෙෂ් ජූස්, මොක්ටේල්.
මට E G B එකක් දෙන්න. உங்களுக்கு என்ன வேணும்? Pepsi, Coca Cola, Sprite, seven Up.
ஓ என்னண்டா பண்ணுங்க?
நான் E G B
LG வேண்டா
E G B ginger beer.
இஞ்சி பியர் அதை குடிங்க. எனக்கு தண்ணி கிடக்கு தானே, சோடா நம்ம நான் வயிறறி.
Okay, E G B එකක් දෙන්න. මල්ලි நல்ல
சாப்பாடு என்ன மல்லி சாப்பிடுமா? எடுக்கிறீங்க? சாப்பாடு போடுறேன். இந்தாங்க சாப்பாடு போடுவோமா? ஓகே, இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சமாக சாப்பிடுவோம். கொஞ்சமாக அன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுக்கோங்க பாய்.
ஆ
வா. ம் முட்டை உண்டு அப்படியே போடுவோம். நீங்கள் சாப்பிட பாருங்க. குட். சாப்பாடு சேர்த்து காட்டுங்க. ஓகே, இங்கே பாருங்க, சாப்பாடை பாருங்க. நல்ல சாப்பாடு தான் கிடக்குது. உண்மைக்குமே நல்ல மாதிரி கிடக்கு. என்ன கொஞ்சம் கறியும் போகும் மேலால். சூரணம் போகிறது கணக்கை சாப்பிடவும் கூட. என்ன பாய்,
இல்லை, நல்லா சாப்பிடுங்க.
இது என்ன பாய் இது?
வறு நிறைய தயிர் தயிர் சாதம்.
தயிர் சாதம் கொஞ்சம் எடுப்போமே. நான் நிற்க மாட்டேன். நான் இப்போ தனியாக போகிறேன். நான் சாப்பிட கூட நிற்பா நிற்க மாட்டேன். ஏன் தெரியுமோ?
ம்
பயம். அதுக்கு எதுவும் செஞ்சா. இப்போ நாங்கள் வந்து ஒரே டேஸ்ட் பண்ணி போட்டு நீங்கள் பாய் நீங்கள் சாப்பிடுவோம். சரியோ? கொஞ்சம் தடுத்து சிக்கன். ஆ உண்மையுமே கிழமைக்கு சாப்பிட்டாக்க இன்னும் சாப்பிடல. நிறைய நேரம் கழிச்சு சாப்பிட்றது பாய் சொன்ன மாதிரி நிறைய சாப்பிடக்கூடிய மாதிரி என்ன. நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். பாயின பிரியாணி கொஞ்சம் வேறு என்ன? இது என்ன பிரியாணி?
இது ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி.
இது ஹைதராபாத் பிரியாணி. இது நார்மல் சிக்கன் பிரியாணி.
இது நார்மல் சிக்கன் பிரியாணி. அது ஸ்பைசி இருக்குது,
ம் நல்லா இருக்கு. இதையும் சாப்பிடுங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுப்போமே. சிக்கன் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லம்மா, நல்லம்மா.
நல்லா இருக்குது.
நானும் டேஸ்ட் பண்ணுறேனே. சிக்கன் சோஸ் என்னங்களா? சரி இல்லைண்ணே. ம் சிக்கன் அவங்க தானே டேஸ்ட் பண்ணுவோம். ஆ ஹைதராபாத் பிரியாணி நல்லா டேஸ்ட். செஞ்சு சிக்கன்லாம் இல்லை இல்லையா அவங்க தானே. ஆ அந்த முட்டையும் தந்திக்கணும் அவிச்சு. ம் வச்சுட்டு கொஞ்சம் சிக்கனை மட்டும் வச்சுட்டு தயிரை கொஞ்சம் குழைச்சிட்டு இப்படி எடுத்து முட்டையோட ஆ அன்னாசி பழம்.
பரவாயில்ல. இது என்ன விலை பிரியாணி?
ம்
என்ன விலை?
ஆயிரத்தி அறுநூத்தம்பது.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா பிரியாணியா? சிக்கன் நம்ம நல்லா வெந்துட்டுதான். ஆ ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இங்கே நல்லா சாப்பிட்ருப்பாங்க. எந்த இடம் இது?
மகாராணி குருநாகல்.
குருநாகலில் மகாராணி என்ற ரெஸ்டாரண்ட் வந்தால் சாப்பிடுங்க. வேறு லெவல் சிக்கன் பீஸ் எல்லாம் வந்துட்டு நல்ல பெருசாக வந்து வந்துடுவோம். இங்கே வாங்க. ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு போய்க்கிற காட்டுறோமே. இப்போ நாங்கள் ஃபைனலாக வந்துட்டு கடையில எல்லாம் போய் நல்ல வட்டியாக வந்து ஒரு கட்டு கட்டி போட்டு வந்தாச்சுது. உண்மைக்குமே வந்துட்டு நல்ல சாப்பாடு. நான் அந்த மெனுவல் காட்டை வந்து எடுத்து நான் போய் வந்தேன். நான் எடுத்துட்டு வந்தேன்னா ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு தேவைப்படுமான்னு சொல்லி தெரியாது.
ஆ
இப்போ உங்களுக்கு கல்யாணம் முடிய நீங்கள் எங்களை கூட்டிட்டு மாட்டீங்களே.
ஆமாம், வரும் வரும்.
ஆ அப்புறம் என்ன அப்படி வந்து வா எங்களுக்கு எல்லாம் செய்ய போகுது. இப்போ கல்யாணம் பாயின்ற தம்பிக்கோ தம்பினுக்காக நடக்க போதான். அப்போ அதுக்கு நாங்கள் வர எல்லாட்டையும் பாட்டு இப்போ வாய் வந்து அடுத்த நாள் அவங்கள்ட்ட காசு பண்ணி வச்சு எங்களுக்கு வீட்டெல்லாம் செய்யுங்க வேணும். அப்படித்தானே?
ஓகே, கட்டாயம்.
அப்படிதான் செய்யும். இப்படி சொல்றேன்னு பாய் செய்யாது கண்டிப்பா. பார்ப்போம் அதை பிறகு. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உண்மைக்கு வந்துட்டு பாய் மாதிரி ஒரு கடைக்காக கொடுத்து வைக்கணும். நல்ல ஒரு மனுஷன், எங்களுக்காக இப்படியே ஓடிக்கொண்டே இருக்கேன்னு
மூணாவது நாளும் ஓடுறேன்.
மூணு நாள் தொடர்ச்சியாக வந்துட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். ஓகே, உண்மைக்கு வந்து நல்ல ஒரு வீடியோ வந்துச்சு. மற்ற இடங்களுமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மற்ற இடங்களை கூட பழகக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்துட்டு ஒவ்வொரு இடமா வந்து வீட்டுக்கே இருந்த நான் இப்போ ஒவ்வொரு இடமா கொழும்புக்கு போகிறேன், கொழும்புல அந்த வீட்டை போகிறேன்னு கேட்கல இடங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பழக்கமாக இருக்குது. மிக அந்த இடங்களை பழகி வைக்கிறது வந்து நல்ல மென பாய் ரெண்டைக்கா ஒரு ஒரு தேவைக்கு வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும்.
கட்டாயம் பல தெரி தெரிஞ்சு வைக்கணும் இல்லை.
எல்லாமே வந்து தெரிஞ்சு வைக்கணும். ஓகே, நாங்களும் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வந்துட்டு அம்மாக்களுக்கும் தெரியாது, வீட்டு ஒருத்தருக்கும் தெரியாது நான் வரப்போறேனோ இல்லையோன்னு ஒழுங்கா தெரியாது. இப்போ அம்மாக்களுக்கும் எடுத்து சொல்லணும் நான் வரப்போறேன்னு. ஏன்னா ரெண்டு முடியிலேருந்து கொண்டு வந்துட்டு மாமாக்கள் திருப்பி வரப்போயணும்னு சொன்னதுன்னா வந்தா நான் நின்றுட்டு ஒரே அடியா போகணும்னு யோசிச்சது. பிறகு சொல்லிச்சுன்னா இல்லை இல்லை நீ பரவாயில்லை, நீ தனியாக நிற்கிற, நீ என்ன வந்து போவோம்னு சொல்லிச்சுன்னா அதால வந்துட்டு நானும் வந்து வழுக்கிட போறேன். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு அனுபவம். வாயை விட்டு பிரியத்தான் வந்து மனம் இல்லாம கிடக்கு. வீட்டை வந்து கேட்டேன்
அப்போ நின்றுடுவோம் எங்கள் வீட்டு
பாத்தீங்களா, வாய் வந்து ஒன்றுக்கும் மாறு இல்லை, எல்லாத்துக்கும் ஓகே தான். அப்படி எல்லாமே வந்து இப்போ நாங்கள் பாய் இந்த பைக்குமே வந்து வீடியோ எடுக்கணும்னு சொன்னாங்க. உண்மைக்கு வந்து நாலண்டைக்குமே வந்து நான் வர போறேன் திருப்பி கொழும்புக்கு. வரைக்கும் வந்து பாய் இந்த அந்த பைக்கையுமே வந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து பதிவு செஞ்சு போடணும். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு பைக் ஒன்று வச்சுக்கிட்டால் அதை வந்து போட்டுன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து விரும்பி வாங்க. டூ ஹண்ட்ரட்ன்றது வயசு போனாக்கள்லேருந்து இளம் படியர் மட்டும் விரும்புகிற ஒரு பைக். அந்த பைக்கை வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து பண்ணி போடுவேன், அதையும் பாருங்க.
ரோட் ரோட் மாஸ்டர்.
ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய் முடிக்கிற சம்மதம் தானே?
ஆ முடிப்போம், சம்மதம்.
முடிப்போம். ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம ஃபோன் பண்ணுங்க. நம்ம சென்னைக்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணுங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.